திருநீறு அணிவதால் பல நன்மைகள் உண்டு என்று அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கூறப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக பார்க்கையில் திருநீறு எவ்வளவு சிறந்தது என்பதை உணர புராண கால கதை ஒன்றை கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். திருவாச முனிவர் ஒரு நாள் பித்ருலோகம் செல்ல முடிவெடுத்தார். அதனால் அன்று காலை அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு சிவனை வழிபாட்டு தன் நெற்றியில் திருநீரை அணிந்து கொண்டு புறப்பட்டார். அப்போது வழியில் மிகப்பெரிய கிணறை ஒன்று கண்டார். அதுவரை அவர் அவ்வளவு பெரிய கிணறை கண்டதே கிடையாது. உடனே அந்த கிணறு அருகே சென்று எட்டி பார்க்கிறார். அந்த கிணற்றில் பலர் தாங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். ஒரு பக்கம் எண்ணெய் கொப்பரை காய்கிறது, மறுபக்கம் பாம்பு, தேள் போன்ற கொடிய விஷமுள்ள ஜந்துக்கள் அங்கே உள்ளதை பயமுறுத்தி கொண்டிருந்தது. இதுபோல பலவிதமான தண்டனைகள் அங்கு அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அதை பார்த்தவுடன் அது தான் நகரம் என்பதை உணர்ந்த முனிவர் சற்று நேரம் கிணற்றை பார்த்த முனிவர் பின் அங்கிருந்து நகர்ந்து சென்றார். முனிவர் அங்கிருந்து சென்று சில நொடிகளில் அந்த நகரத்தில் பல மாற்றங்கள் அரங்கேறியது. எண்ணெய் கொப்பரை மறைந்தது. அழகிய பூந்தோட்டம் உருவானது. விஷ ஜந்துக்கள் மறைந்து மிதமான தென்றல் வீசியது. அங்கு இருந்தவர்கள் அனைவரின் துன்பமும் பறந்தோடியது. அங்கு நிகழும் மாற்றங்கள் அனைத்தையும் கண்ட காவலர்கள் இதை உடனே யமதர்ம ராஜாவிடம் கூற வேண்டும் என்று எண்ணி யமதர்ம ராஜாவிடம் சென்று நடந்ததை கூறினர். யமதர்மராஜன் வந்து பார்க்கையில் அந்த நரகம் சொர்க்கம் போல காட்சியளித்தது. ஏன் இந்த மாற்றம் என்று அவரால் கண்டறிய முடியவில்லை. உடனே அவர் இந்திரனிடம் அதை பற்றி தெரிவித்துள்ளார். இந்திரன் வந்து பார்க்கிறார். அவராலும் மாற்றத்திற்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை. உடனே அனைவரும் சென்று சிவபெருமானை சந்திக்கின்றனர். நடந்ததை பற்றி சிவபெருமானிடம் கூற அவரோ மென்மையாக சிரிக்கிறார். தன்னுடைய நெற்றியில் இருக்கும் திருநீரை காட்டி அந்த திருநீரை எப்படி அணிய வேண்டும் என்பதையும் விளக்குகிறார். இந்த திருநீரை மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல் ஆகிய 3 விரல்களை பயன்படுத்தி 3 கோடுகளாக நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் திருநீர் அணிவதற்கான முறை. 3 கோடுகளில் ஒரு கோடு பிரம்மனையும் மற்றொன்று விஷ்ணுவையும் மீதமுள்ள இன்னொன்று என்னையும் குறிக்கிறது. சாஸ்திர முறைப்படி திருநீறு அணிந்தவர் திருவாச முனிவர். அவர் நரகத்தை எட்டி பார்க்கையில் அவர் நெற்றியிலிருந்து ஒரு துளி திருநீர் நரகத்தில் விழுந்தது. அதனால் அங்கிருந்தவர்களின் பாவம் அனைத்தும் விலகியது. இதனாலேயே நரகம் சொர்க்கமாக மாறியது என்றார். ஒரு துளி திருநீருக்கே இத்தனை மகிமை என்றால் நாம் தினம்தோறும் சாஸ்திர முறைப்படி திருநீறு அணிவதால் எவ்வளவு பயன்களை பெறலாம் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள்.
அது மட்டுமின்றி திருநீறு அணிவதால் என்ன பயன் என்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு பின்னால் உள்ளது மருத்துவ உண்மை. முறைப்படி தயாரான திருநீறு மிகச்சிறந்த கிருமி நாசினி. குறிப்பாக தலைக்கு குளித்ததும் நெற்றி நிறைய திருநீறு பூசுவார்கள். இதனால் சளி பிடிக்காது. நெற்றி பகுதியில் உள்ள நீரை வியர்வையும் உறிஞ்சிக்கூடிய தன்மை திருநீருக்கு உண்டு. இதனால் சளி மட்டுமல்லாமல் தலைவலியும் ஏற்படாது. திருநீறு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, ஒரு மிக சிறந்த மருந்தும் கூட. நமது உடலில் உள்ள கெட்ட நீரை உறிஞ்சி வெளியேற்றுவதற்கான மூலிகைகளை கொண்டு சித்தர்களால் உருவாக்கப்பட்ட திருநீறு 3 விதமான பொருட்களை நெருப்பில் எரித்து அதிலிருந்து பெறப்படும் சாம்பலை திருநீறு என்று கூறப்படுகிறது. பெரும்பாலும் நமக்கு கிட்டுவது சித்தர்கள் கூறிய திருநீர் அல்ல, இது ஒரு வகை வெண்ணிற மண்ணாகும். இத்தனை சிறப்புமிக்க ஆன்மீக ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் சரி நமக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கும் இந்த திருநீரை எப்படி நாம் வீட்டில் செய்யலாம் என்பதை கேட்கலாம். திருநீற்று பச்சிலேயும் வில்வம் பல ஓடையும் நன்கு அரைத்து கொண்டு அதனை பசுஞ்சாணத்துடன் நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த கலவையை சிறு சிறு உருண்டைகளாகி உருட்டி வெயிலில் நன்கு காய வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்ததும் அவற்றை ஒன்றாக அடுக்கி வைத்து நெல் உமியால் மூடி நெருப்பில் புடம் போட வேண்டும். எருமுட்டை நன்கு வெந்து தீ தணிந்த பிறகு அந்த சாண உருண்டைகள் வெண்மையானதாகிவிடும். நன்கு வெந்த இந்த சாண உருண்டைகளை எடுத்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். தேவையான போது ஒரு உருண்டையை எடுத்து தூளாக செய்து அந்த தூளை மெல்லிய துணியில் சலித்தால் மிகவும் மென்மையான திருநீறு கிடைத்துவிடும். இதுதான் உண்மையான திருநீராகும். இதை நமது நெற்றியிலும் தோள், முழங்கை, மணிக்கட்டு, இடுப்பு, முழங்கால் என நம் உடம்பில் எலும்புகள் இணையும் மூட்டு பகுதிகளிலும் தினமும் பூசி வந்தால் அந்த மூட்டு பகுதிகளில் தேங்கி நிற்கும் கெட்ட நீரை உறிஞ்சி படிப்படியாக வெளியேற்றப்படும். இதனால் எலும்பு தேய்மானம், ஜவ்வு கிழிதல் போன்ற மூட்டு சம்பந்தமான வலிகள், நோய்கள் நீங்கிவிடும். தொடர்ந்து பயன்படுத்தினால் அந்த நோய்கள் வராமல் கூட தடுக்கப்படும். தற்போது பசுஞ்சாணத்தை எரித்து திருநீறு தயாரிக்கப்படுகிறது. சில ரசாயன பொருட்கள் மூலமும் தயாரிக்கப்பட்டு கடைகள் விற்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த திருநீறு உங்களால் முடிந்தால் உங்கள் வீடுகளில் செய்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை என்றால் நீங்கள் நல்ல ஒரு கடையில் சொல்லி வைத்து கூட முடிந்தவரை உண்மையானதாக விற்கப்படும் விபூதியை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் ஒரு சில பேத்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இது போன்ற அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.